ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மூணே மூணு பொருள் வச்சு சூப்பராக வீட்லேயே லட்டு செய்யலாம். அதுக்கு ஊற வச்ச கடலப்பருப்பு, சர்க்கரை, அஞ்சே அஞ்சு ஏலக்காய். இப்போ கடலப்பருப்பு அரைச்சிட்டு வந்துடலாம்.
ஒரு மூணு நாலு அஞ்சு ஆறு ஐம்பது.
இப்போ கடலப்பருப்பு அரைச்சாச்சு. அடுத்தது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியாச்சு. அந்த சூடானதுக்கப்புறம் அதை அப்படியே இப்படி போண்டா மாதிரி போட்டுக்கலாம். அது அந்த போண்டா மாதிரி போட்டது இப்போ வரு வே வெந்துட்டுருக்குது. அதுக்குள்ளே இந்த ஏலக்காய் அரைக்கிறக்காக கொஞ்சம் சர்க்கரையை போட்டு ஒரு அஞ்சு ஏலக்காய் போட்டு இதை அரைச்சிக்கலாம். எடுக்கிறியா? இப்போ வந்து இந்த சர்க்கரையும் ஏலக்காயும் நல்லா பா பவுடராக அரைச்சிட்டோம். அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த போண்டா மாதிரி போட்டது ரொம்ப செவந்துடக்கூடாது, மொறு மொறுன்னு வெந்தால் மட்டும் போதும். இப்போ வெந்துருச்சு, எடுத்துட்டு நீ அடுத்தது இன்னும் மாவு இருக்குது போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு கூப்பிட்றேன். இப்போ எல்லாம் வறுத்து முடிச்சாச்சு பாருங்கள். இப்போ வந்து இதைய பிச்சு போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம்.
அது கொடக்காத்த காலை
பாருங்கள், அரைச்சாச்சு. நான் வந்து ஒரு கப்பு ஊற வச்ச கடலப்பருப்புக்கு அரை கப் சர்க்கரை போட்டிருக்கேன்.
காய்ச்சல் நல்லா.
உங்களுக்கு எச்சு கம்மி எவ்வளோ தேவையோ அந்தளவு போட்டுக்கோங்க. இப்போ இதை அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த சர்க்கரையை கொஞ்சம் தண்ணி ஊற்றி
காலையில் கோச வீட்டுக்கு போவோம், கோச வீட்டுக்கு போகிறதுல ஓரியாட்டம் அப்படியே
கொதிக்க வச்சுக்கலாம். பாகெல்லாம் ஆக வேணாம். சர்க்கரை கொஞ்சம் கர கரைஞ்சி ஒரு கம்பி பதம் வந்தால் போதும்.
அதுவும் நல்லா உனக்கு எவ்வளோ.
அது வரையும் ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. வந்தோடனையும் இந்த மாவை போட்டு கிண்டிக்கலாம். அரைச்சதை பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு. லட்டு நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து இனி நெய் கையில் நெய் தொட்டு உருண்டை பிடிச்சி வச்சா லட்டு ரெடி. காட்டுறேன் பாருங்கள், கொஞ்சம் டைட்டாகட்டும். அது வரையும் ஒரு நாலு கிண்டு கிண்டிக்கலாம். இப்போ சட்டி இறக்கி வச்சாச்சு. கொஞ்சம் கையில் நெய் தொட்டுட்டு சுட சுட அப்படி உருண்டை பிடிச்சி உருண்டை பிடிச்சிக்கலாம்.
பாருங்கள், சிம்பிளாக சூப்பராக வீட்டிலையே எந்த கெமிக்கலும் இல்லாமல் லட்டு ரெடி ஆயிடுச்சு.
பொய் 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 பொய்.
பாருங்கள், வீட்டிலையே சிம்பிளாக வெறும் கடலைப்பருப்பு சர்க்கரையை மட்டும் வச்சு ஹெல்த்தியாக சூப்பராக லட்டு செஞ்சாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோ வரும். நீ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். அப்படியே ஷார்ட்ஸ்.